Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த பொம்மையில் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி கட்டுப்படுத்தி அந்த பொம்மையில் நாங்கள் இறக்கி தூக்கு போட்டு வச்சுருக்கிறோம் பொம்மையை. அது துர்தேவதையாக நம்ம நினச்சோம்னா துர்தேவதை தான், தெய்வமாக மதித்தா தெய்வம் தான். அதுவும் பசங்க எத்தனை எந்த நேரத்தில் செத்த சாப்பிட்டது போனது வந்தது அவங்க இறந்த நேரம் கூட சொல்லும். வெளியில் யாரும் இல்லாத நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தானாக சிரிக்கும், அழும். ஏன்னா வந்து ஒரு ஆத்மாவை அடைச்சோம்னா அந்த ஆத்மாவுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு அதை ஏங்கி அழும். அந்த கல்வெட்டு படித்த உடனே என்னை அறியாத ஏதோ ஒரு ஒளி மாதிரி என் மேலே வந்து விழுந்த உணர்வு ஏற்பட்டது. துர்தேவதைக்கு பலி கொடுக்குற மாதிரி உயிரோடு புதைச்சிட்டோம்னா அந்த ஆத்மா எடுத்துக்குது. அதை பலி எடுத்துக்குன்னா அந்த ஆத்மா நம்ம என்ன கேட்குறோமோ அது செஞ்சிடுது உடனே.
வேலூர் மாவட்டத்துல இருக்கிற கம்மவார்பட்டி பகுதிக்கு வந்திருக்கேன். இங்க இருக்கிற பைரவர் கோயில்ல தான் நிறைய அமானுஷ்யங்கள் இருக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. இதுதான் அந்த பைரவர் கோயில். பேருக்கு இது பைரவர் கோயிலா இருந்தாலும் உள்ள எத்தனை சாமிகள் இருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை தெய்வ சிலைகளும் இங்க இருக்கு. இவர்தான் லோகநாதன், இந்த பைரவர் கோயிலோட மூலகர்த்தா.
ஈஸ்வரியே அகிலம் எங்கும் நிறைந்தவளே அன்னையே மகாமாயே.
லோகநாதனுக்கு பக்கத்துல இருக்கிற உள்ளிங்கிற கிராமம் தான் சொந்த ஊரா இருந்திருக்கு. அந்த உள்ளி கிராமத்துல ஒரு பழைய காலத்து பைரவர் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இருக்கிற ஒரு கல்வெட்ட லோகநாதன் படிச்சிருக்காரு. அத படிக்கும் போதே இவருக்குள்ள ஏதோ ஒரு ஒளி வந்து இறங்கியிருக்கு. அந்த ஒளி இறங்கின பிறகுதான் தனக்கு பலவிதமான சக்திகள் கிடைச்சதா சொல்றாரு லோகநாதன்.
அங்கே வந்து பழைய காலத்து ஒரு கல்வெட்டு இருக்குது. நான் சொன்ன இடத்துல காலபைரவர் கோவிலில் அந்த கல்வெட்டு படித்த உடனே என்னை அறியாத ஏதோ ஒரு ஒளி மாதிரி என் மேலே வந்து விழுந்த உணர்வு ஏற்பட்டது. ஆனால் ஒளி மாதிரி என் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சுது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் வந்து என்னை அறியாத நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியாது. சில சில சித்துக்கள், சில சில வேலைகள், சிலதெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். அந்த சிறு வயசுலேயே பதிமூணு வயதுலேருந்தே நான் வந்து ஆன்மீகத்தில் புல்லு பற்றாச்சு.
கோயிலுக்குள்ள இறந்து போன ஆன்மாக்களை கொண்டு வந்து தன் மேல இறங்க வச்சு பேச வைக்கிறாரு.
அம்மனை சேவிச்சு இறந்த ஆத்மாக்களை கூப்பிட்டோம்னா அந்த ஆத்மா வந்து உடம்புல இறங்கி அவங்க இருக்கிறது எப்படி இறந்தேன் எப்படி போனேன் பேர் ஒன்று சொல்கிறதில்ல, மற்ற எல்லாமே சொல்லிடும். பசங்க எத்தனை எந்த நேரத்தில் செத்த சாப்பிட்டது போனது வந்தது அவங்க இறந்த நேரம் கூட சொல்லும். அது தானாக வர்ற ஆத்மா தான்.
எல்லா சக்திகளும் கோயிலுக்குள்ள வர முடியும்னு நம்மளோட பார்வையில தான் அது நல்ல சக்தியாவோ கெட்ட சக்தியாவோ மாறுதுன்னு விளக்கம் சொல்றாரு லோகநாதன்.
ஒரு ஆத்மாவே தெய்வம்தான். நம்ம பேயின்னு சொல்கிறோம், ஒரு ஆத்மான்றது வந்து தெய்வத்தோடு சேர்ந்தது தான் அது. நம்ம பேயின்னு அதை சொல்கிறது தப்பு. அதுவும் ஒரு பிராணம்தான். ஆனால் தெய்வ சக்திக்குள்ளே அது போய் சேருது. சுவாசங்களில் கலக்கிறதுனால அது என்னன்றது யாருக்கும் தெரியாது. தெரியாதவங்க துர்தேவதைன்னு சொல்லுவாங்க. அது துர்தேவதையாக நம்ம நினச்சோம்னா துர்தேவதை தான். தெய்வமாக மதித்தா தெய்வம் தான் அதுவும். அதனால தான் ஆத்மாவை வந்து கட்டுக்குள்ளே உக்கார வைக்கிறதுனால உக்காந்துடுது. ஆனால் தெய்வ சக்தி அதே மாதிரி தெய்வம் அந்த மாதிரி உக்காராது.
இந்த விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்த லோகநாதன் இன்னொரு அதிர்ச்சிகரமான செய்தியை சொல்லி அதிர வச்சாரு. இந்த கோயில் மண்டபத்து நடுவுல சில பொம்மைகள் கட்டி தொங்கவிடப்பட்டு இருக்கிறத பத்தின விஷயம்தான் அது. இந்த பொம்மைகளுக்குள்ள பல ஆவிகள் புகுந்து இருக்கிறதா பகீர் தகவலை விவரிச்சாரு லோகநாதன்.
அது வர்றப்ப கேட்டு அதுக்கிட்ட நாங்கள் சத்திய வாக்கு வாங்கி இந்த பொம்மையில் நீங்கள் இருக்கணும்னு சொல்லி கட்டுப்படுத்தி அந்த பொம்மையில் நாங்கள் இறக்கி கட்டில் உக்கார வச்சு அம்மன் எதிரில் தூக்கு போட்டு வச்சுருக்கிறோம் பொம்மையை. இப்போ அந்த பொம்மையை தூக்கு போட்டு வச்சுருக்கிறதுனால அது என்ன பண்ணதுன்னா யாரும் எந்த தொந்தரவு பண்ணுறதில்ல. அந்த அம்மா எதிரில் கட்டில் உக்காந்துக்குது.
துர்மரணங்களால செத்து போற ஆன்மாக்களை சாந்தி அடைய செய்யறது தன்னோட கடமைனும், அதனாலதான் இப்படி அந்த ஆன்மாக்களை பிடிச்சு பொம்மையில அடைச்சு வச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஆன்மாக்களை தகனம் பண்றதா சொல்றாரு லோகநாதன்.
ஒரு குறிப்பிட்ட நாள் ஆச்சுன்னா நாங்கள் அதுக்கு தேவையான பரிகாரம் பண்ணிடுறோம், அந்த ஆத்மா முக்தி நிலை பண் படுறதுக்காக. அப்போ எடுத்துகிட்டு போய் சாந்தி படுத்திட்டு பொம்மையை எடுத்துகிட்டு போய் மயானத்தில் எரிச்சிடுவோம். எரிஞ்ச உடனே அந்த ஆத்மா களைஞ்சிடுது.
ஆட்கள் இல்லாத நள்ளிரவு சமயத்துல இந்த பொம்மைகள்ல இருந்து அழற சத்தம் கேட்கறதா இங்க வரவங்க சொல்றாங்க. அதையும் இவரு உண்மைன்னு சொல்றாரு.
வெளியில் யாரும் இல்லாத நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தானாக சிரிக்கும், அழும். ஏன்னா வந்து ஒரு ஆத்மாவை அடைச்சோம்னா அந்த ஆத்மாவுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு அது ஏங்கி அழும்.
அதே மாதிரி இந்த பொம்மைய கையால எடுக்க முயற்சி பண்ணின சிலருக்கு நடந்த திகிலான சம்பவங்களை பத்தியும் விவரிக்க ஆரம்பிச்சாரு லோகநாதன்.
ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் அதை மாதிரி அந்த பொம்மையை எடுக்க போய் அவங்க தெரியாத அந்த பொம்மை கழுத்து தூக்கு போட்டு வச்சு அந்த பொம்மை கீழே விழுந்து அந்த பொம்மையை அவங்க தெரியாத தொட்டு எடுத்துருந்தாங்க. எடுத்திருந்தப்போ பட் நாலு அடி அடிச்சுட்டு இருக்கு முதுகு மேலே.
அடிச்சிருக்கு. ஏன் தொட்டீங்கன்னு திட்டுனேன். அதுக்கப்புறம் நானே மறுபடியும் எடுத்து தூக்கு போட்டு வச்சுட்டேன். அதுலேருந்து தொந்தரவு பண்ணது கிடையாது.
அம்மன் சிலைக்கு தீபம் காட்டி அம்மனை வேண்டி விரும்புற ஆவிய வர வச்சு பேசலாம்னு சொல்லி இருந்தாரு லோகநாதன். அப்படி தன்னோட அப்பாவோட ஆவி கிட்ட பேசுறதுக்காக லோகநாதனுக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவருக்குள்ள ஏதோ ஒரு சக்தி புகுந்தது மாதிரியான ஒரு உணர்வுல அவர் இருந்தாரு. அந்த நிலையிலேயே அவரு தனக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இருக்கிற தம்பதியோட கைகளை பிடிச்சுக்கிட்டாரு. அவங்க கிட்ட உண்மைகளை பேச ஆரம்பிச்சாரு. லேசான அழுகையோட அவர் வாக்கு சொல்றத பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கு.
வீட்டில் நடக்கிற பாரத்தை நினச்சி கேட்க வந்த இடம் ரொம்ப போராட்டமாக இருக்குது. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஆகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதில்லை, குழப்பம், சண்டை சச்சரவு, பொழப்பே சரியில்லடா.
அந்த குடும்பத்தை சுத்தி நடக்கிற எல்லா விவரங்களையும் சரியா சொல்லிக்கிட்டு இருந்தாரு லோகநாதன்.
நான் வருஷமாக நின்ற மகனை பேசண்டா. இருக்கிற இடம் நல்ல இடம் தான், மற்ற வகையில் அந்த குறப்பாடெல்லாம் ஓம்பல போகாம ஜாஸ்தி மனுஷனால தொல்லை கொஞ்சம் செய்வன தொல்லை மாதிரி ஆகுதுடா.
தன்னோட மகனுக்கும் மருமகளுக்கும் செய்வினை கோளாறு இருக்கிறதையும் அதை சரி பண்ணாதான் இருக்கிற தொல்லைகள் தீரும்னு சொன்னது அந்த ஆவி. அந்த பிரச்சனைகளை தான் சரி பண்ணி கொடுக்கறதா வாக்கும் கொடுத்தது.
அடைச்சி வைக்கணும், உயிரோடு இருக்கக்கூடாது, ரெண்டு விதம் பண்ணணும்னு பண்ண சதி இது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, தகுந்த வழியை நான் பண்ணுறேன், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
வாக்கு சொன்னதும் லோகநாதனோட உடம்புல லேசான உதறலோட அந்த நிலை முடிவுக்கு வந்தது. இப்படி ஒரு கோயிலுக்குள்ள ஆவி வந்து அருள் வாக்கு சொல்றது ஆச்சரியமா இருக்கு. இந்த அமானுஷ்ய பயணத்தோட உச்ச கட்டம் நெருங்க ஆரம்பிச்சது. கோயிலுக்குள்ள இருந்து ஒருத்தர் கையில மண்வெட்டியை எடுத்துக்கிட்டு வந்தாரு. கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல அவர் குழி தோண்ட ஆரம்பிச்சாரு. அந்த பக்கம் குழி தோன்ற வேலை நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு தம்பதி ஒரு கோழிய கையில எடுத்துக்கிட்டு நடந்து வந்தாங்க. அவங்க ஒரு காகிதத்துல பெயர்களை எழுதி அந்த கோழியோட கால்ல கட்டினாங்க. இங்க தோண்டப்பட்ட குழியில இப்போ லோகநாதன் வந்து மஞ்சள் குங்குமத்தை தூவினாரு. அந்த குழியோட நாலு மூலையிலேயும் கற்பூரங்கள் ஏத்தப்பட்டது. இப்போதான் அந்த விபரீத சம்பவம் அரங்கேற ஆரம்பிச்சது.
இப்போ லோகநாதன் அந்த கோழிய கையில எடுத்தாரு. அந்த குழியில உயிரோட அந்த கோழிய தூக்கி போட்டாரு. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த குழியில மண்ணை கொட்டினாங்க. உயிரோட அந்த கோழி முழுசா உடல் மூடப்பட்ட நிலைக்கு மாறினது. அந்த நிலையில லோகநாதன் தன்னோட கையில இருந்த சூலாயுதத்தை தலைகீழா எடுத்து அந்த கோழி மூடப்பட்ட இடத்துல வேகமா குத்தினாரு. சூலம் குத்தப்பட்ட நிலையிலேயே வச்சு சுத்தியும் மண்ணை கொட்டி மூட ஆரம்பிச்சாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் தன்னோட கையில வச்சிருந்த எலுமிச்சம் பழத்தை எடுத்து அந்த சூலத்தோட முனையில குத்தினாரு. கோழிகளை இங்க இருக்கிற பிடாரி அம்மனுக்கு பலி கொடுக்கறதால தங்களோட பிரச்சனைகளை மக்கள் சரி பண்ணிக்கிறதா சொல்றாரு லோகநாதன்.
இந்த மாந்திரிக வகையில் இது ஒரு சூஸ்தகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது சூஸ்தகமாக பண்ணுற வேலை. உயிரோட ஒரு கோழியை வந்து உயிரோட ஒரு மனிதனை நம்ம உயிரோடு புதைக்க முடியாது. அந்த அதனால் வந்து ஒரு உயிரோடு இருக்கிற பறக்கிற பறவையோ கோழியோ ஏதோ ஒன்று புதைச்சி துர்தேவதைக்கு பலி கொடுக்குற மாதிரி. ஏன்னா ஒரு உயிரோடு புதைச்சிட்டோம்னா அந்த ஆத்மா எடுத்துக்குது. அதை பலி எடுத்துக்குன்னா அந்த ஆத்மா நம்ம என்ன கேட்குறோமோ அது செஞ்சிடுது உடனே. இப்போ அவங்க வந்து கோழி காலில் வந்து ஒரு சீட்டு கட்டுவாங்க. கோழியை வந்து உயிரோடு புதைச்சிட்டு சூளத்தில் குத்திடுவாங்க வேல்கம்பில். அவங்களுக்கு யார் எதிரி, யாராவது செய்வனை வச்சுருப்பாங்க, இல்லை மற்ற யாராவது சொந்தக்காரர் தனிப்பட்ட ஆள் யாராவது பண்ணியிருப்பாங்க. அவங்கள அவங்கள பேர் எழுதுவாங்க. பாதி பேர் பாதி பேர் தெரியாத இருக்கிறவங்களும் இருப்பாங்க. தெரியாத இருக்கிறவங்களுக்கு வந்து யாரோ செஞ்சாங்களோ அவங்களுக்கே திரும்பணும்னு சொல்லி அம்மன் பேர் எழுதி அந்த கோழி காலில் கட்டிட்டு சூளத்தை தலைக்கீழ குத்துவாங்க. குத்துனாங்கன்னா அஞ்சு நாள் இல்லை பதினஞ்சு நாள் இருபத்தி ஒரு நாளில் யார் பண்ணாங்களோ இவங்களுக்கு வந்த தொந்தரவெல்லாம் அவங்களுக்கு ஏற்பட்டுடும்.
விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் இந்த உலகத்துல நடந்துகிட்டே இருக்கு.